டாக்டர் கிருஷ்ணசாமியோட மகன் ஷியாம் அவர்களை ஏன் கைது செய்ய சொல்றாங்க?
இல்லை, அவர் வந்து கவின் படுகொலையை கண்டித்து பேசும்பொழுது என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகம் குற்ற பரம்பரையில் இருந்த சமூகம், அவங்க தான் வந்து தொடர்ந்து எங்கள் சமுதாய மக்களை வந்து கொலை பண்ணுறாங்க, வெட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வார்த்தையை சொல்கிறாரு. அது அவர் சொல்கிறதுல வந்து பெருசாக ஒன்றும் தவறு கிடையாது. அது தென் மாவட்டங்களில் ஆண்டாண்டு காலமாக நடக்கிறது தான். தேவர் சமுதாயத்தில் உள்ளவங்க தேவேந்திர வேளாண் சமுதாயத்தில் கொல்றது அது இயல்பாகவே நடந்துட்டு தான் இருக்குது. அது வந்து இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. அதுக்காக சியாமை கைது பண்ணணும், சியாமை வந்து அதை பண்ணிடுவோம் இதை பண்ணிடுவோம் அப்படின்னா ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாண் சமுதாயமும் வாயில நான் வேலை வச்சுட்டு இருப்பாங்களா? நாங்கள் பார்த்து சும்மா இருக்க மாட்டோம். டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் எங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் சியாமை பொறுத்த வரைக்கும் வேற யாராக இருந்தாலும் சரி, அவரை கைது செய்யணும்னு நினைச்சாலும் சரி, அவரை வேற எந்த வகையில் அட்டாக் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாண் சமுதாய மக்களும் சியாம் பக்கம் நிற்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டு போகக்கூடாது. சட்டப்படி நடவடிக்கை கிடையாது, எடுத்துக்க, பேச்சு சுதந்திரம் இருக்கு. என்னத்தை வேற என்ன சொல்லிவிட்டாரு, பெருசாக சொல்லிவிட்டாரு.